وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அன்-நாசியாத் என்ற அத்தியாயத்தில் ஆரம்பத்தில் இரண்டு வசனங்களில் நாமெல்லாம் எதை சந்திக்க இருக்கின்றோமோ அந்த செய்தியை இந்த வசனங்களில் சொல்லி காட்டுகின்றான். ஒன்னாசிஆத்தி கர்கா ஒன்னாஷிதாத்தி நஸ்தா. இரண்டும் சிறிய வசனங்கள் தான். ஆனால் இந்த இரண்டு வசனங்களும் நம்முடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வசனங்கள். இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். வாழக்கூடிய இந்த காலகட்டம் என்பது ரொம்ப சொற்பமான காலம். இந்த உலகத்தில் நாம நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. நாம் இந்த உலகத்தை விட்டு கண்டிப்பாக ஒரு நாள் செல்ல இருக்கின்றோம். மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சம்பவம் நம்மை சம்பவிக்க இருக்கிறது, சந்திக்க இருக்கிறது. இப்படி நம்முடைய உயிர் பிரியக்கூடிய தருணத்தில் நம்முடைய உயிர் எப்படி பறிக்கப்படும், எப்படி கைப்பற்றப்படும், எப்படி நம்முடைய உடலிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் என்ற செய்தியைத்தான் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். ஒன்னாசிஆத்தி கர்கா, உயிர்களை கடுமையாக பறிக்கின்ற வானவர்கள் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். யார் குறித்து? உயிர்களை பறிக்கக்கூடியவங்க. எப்படி பறிக்கக்கூடியவங்க? கடுமையாக, பலவந்தமாக, ரொம்ப கஷ்டப்படுத்தி பறிக்கக்கூடிய வானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது சத்தியமாக. ஒன்னாஷிதாத்தி நஷ்தா, இலகுவாக பறிப்போர் மீதும் சத்தியமாக.
அப்ப உலகத்துல ஒரு மனிதன் பிரிகிறான் என்று சொன்னால் அவன் பிரியக்கூடிய தருவாய் இரண்டு விதத்துல அல்லாஹ் அமைக்கிறான். ஒன்னே உயிரை பிரித்தெடுக்கக்கூடிய நேரம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், இன்னொன்று ரொம்ப இலகுவாக கைப்பற்றப்படும். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்துல அல்லாஹ் படைத்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்காக சில மலக்குமார்களை நியமனம் செய்து வைத்திருக்கின்றான். வானவர்கள் ஒவ்வொரு மனுஷனுக்குமே அவனுக்காக சாட்டப்பட்ட மலக்குகள் இருக்கிறார்கள். கிராமன் காத்திபீன், இன்னைக்கு ஓதனமா இல்லையா? கிராமன் காத்திபீன், நாம் பேசக்கூடிய, சொல்லக்கூடிய, செய்யக்கூடிய எந்த ஒரு சொல்லையும் செயலையும் உங்களிடத்தில் எடுத்து எழுதக்கூடிய கண்ணியத்திற்குரிய வானவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இரண்டு மலக்குமார்கள் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்று செயலையும் பேச்சையும் கண்காணித்து பதிவு செய்யக்கூடிய வானவர்கள் ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காகவும் பிரத்யோகமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், மலக்குல் மௌத்து என்ற ஒரு மலக்கையும் அல்லாஹ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். அந்த மலக்குல் மௌத்து தான் நம்முடைய உயிரை கைப்பற்றுவார். இப்படி உயிரை கைப்பற்றக்கூடிய இந்த மலக்குல் மௌத்து வரும் பொழுது சிங்கிளா வரமாட்டாரு, சில மலக்குமார்களோட வருவாங்க. அவனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு மட்டும் என்ன செய்வாங்க, பக்கத்துல வந்து உட்கார்ந்து உயிரை வந்து கைப்பற்றுவார்கள். இப்படி கைப்பற்றக்கூடிய அந்த நேரம் தான் அல்லாஹ் இதுல சொல்லி காட்டுறான், மிக கடுமையாக கைப்பற்றுவோர் மீது சத்தியமாக, இலகுவாக கைப்பற்றுவோர் மீது சத்தியமாக. தீயவர்களுக்கு மிக கடுமையாக கைப்பற்றப்படும், நல்லவர்களுக்கு இலகுவாக கைப்பற்றப்படும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இன்னலில் மௌத்தி சக்கரா, மௌத்துக்கு சக்கராத்துடைய வேதனை இருக்கிறது. உயிரை கைப்பற்றும் பொழுது அது ஒரு வேதனை தான். ஆனால் அதே சமயத்துல மூமின்களுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது அது கொஞ்சம் இலகுவா இருக்கும்னு அல்லாஹ் என்ன செய்றான், இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள், குரானை மறுத்து இந்த உலகத்துல எதை எதையெல்லாமோ பின்பற்றி வாழ்ந்தவர்களுடைய உயிர் பலவந்தமாக கைப்பற்றப்படும். அதை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த காட்சியை நாம் சந்திக்க இருக்கிறோம். இதை நாம மறந்துடக்கூடாது. அது எப்போ, எப்படி, எந்த நிமிஷம், எந்த நாள் எவனுக்குமே தெரியாது. அடுத்த செகண்ட் கூட இருக்கலாம், அடுத்த நாள், அடுத்த நேரம், அடுத்த வாரம், அடுத்த வருஷம். ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் என்ன செய்வான், நம்முடைய உயிரை எடுக்க இருக்கிறான். நாமெல்லாம் துவா செய்வோம், நம்முடைய உயிரை அல்லாஹ் இலகுவாக கைப்பற்றணும்.
மலக்குமார்கள் வந்து நம்மை வரவேற்கணும், அல்லாஹ்வுடைய திருப்திக்கு ஆளான ஆத்மாவே என்று சொல்லி என்ன செய்யணும், நம்முடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கணும். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைச்சிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும். வாய்ப்பு ஒரு தடவை தான். மலக்குல் மௌத் வந்து உட்கார்ந்துட்டாங்க வைங்களேன், ஏன் இப்ப வந்தீங்க, நான் எதுவுமே செய்யலையே, கொஞ்சம் நன்மையான காரியம் செஞ்சுட்டு வரட்டுமா என்று மனுஷன் அப்ப கேட்பான். அப்ப அல்லாஹ் வாய்ப்பு தருவானா? ஒரு காலம் வாய்ப்பு கொடுக்கப்படாது, ஒரு காலம் கொடுக்கப்படாது. அவனுடைய அஜலை நாம முடிக்கணும்னு நினைச்சிட்டோம் சொன்னா, ஒரு தவணையை குறிப்பிட்டு விட்டோம் என்று சொன்னால், ஒரு செகண்ட் முந்தாது, ஒரு செகண்ட் பிந்தாது. குறித்த நேரத்துல கணக்கச்சிதமாக மலக்குல் மௌத் என்ன செஞ்சிருவாங்க, உயிரை கைப்பற்றி விடுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உயிர்களை கைப்பற்றிய பிறகு நாம் செல்லக்கூடிய அடுத்த வாழ்வு என்பது ஃபர்ஸஹுடைய வாழ்வு, மண்ணறை வாழ்வு, திரைமறைவு வாழ்வு, இம்மைக்கும் மறுமைக்கும் இடைப்பட்ட வாழ்வு, துன்யாவுக்கும் ஆகிரத்துக்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்வு. அந்த வாழ்வை நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த இப்ப வாழ்றோம்ல, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்னதுதான், அங்கதான் நாம் போக இருக்கிறோம். அது ரொம்ப நாள் கூட இருக்கலாம். கியாமத் நாளை அல்லாஹ் உருவாக்குன்ற வரைக்கும் நாம் அங்கதான் இருக்கிறோம். இதை நாம் ஒரு காலம் மறந்து விடவே கூடாது. அந்த வாழ்க்கை என்பது ஃபர்ஸக்குடைய கபருடைய வாழ்க்கை என்பது அதிபயங்கரமான ஒரு வாழ்க்கை. நல்லவர்களாக இருந்தால் நிம்மதியான ஒரு நிலையை அல்லாஹ் கொடுப்பான். அதே நேரத்தில் தீயவர்களாக இருந்தார்கள் சொன்னால் அங்கு கொடுக்கக்கூடிய வேதனை மாதிரி வேற எந்த வேதனையும் இருக்காது. கடுமையான கடினமான வேதனைகள் அங்கு கொடுக்கப்படும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால தான் நாம மறந்துவிடக்கூடாது, இந்த கபருல இருக்கக்கூடிய வேதனையிலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றணும். அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் அதாபில் கபிரி, யா அல்லாஹ் கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் என்ற இந்த துவாவை நாம் அவ்வப்போது அல்லாஹ்விடத்தில் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அதனால ரசூலுல்லாஹ் எப்படி அமைச்சு தந்திருக்காங்க தெரியுமா? நீங்க வாலண்டியரா கேட்கிற மாதிரியே ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த வார்த்தைகள் கொண்ட துவாக்களை நமக்கு ரசூலுல்லாஹ் கற்று தந்திருக்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் காலை நேரத்தை அடைந்து விட்டால், இப்ப நம்ம காலை நேரத்தை அடைகிறோமா இல்லையா? இந்த காலை நேரத்தை அடைந்து விட்டால் ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பிரார்த்தனை தான். நம்மில் பெரும்பாலானோர் மனப்பாடம் பண்ணாமல் அதை ஓதாமல் கூட இருக்கக்கூடிய நிலை உண்டு. இனிமேல் அந்த நிலை இல்லாமல் நாளையில இன்னையிலிருந்தே இந்த துவாவை ஓதக்கூடிய மக்களாம் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தராங்க. இந்த செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ், அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ். அல்லாஹ்வின் கிருபையினால், அல்லாஹ்வின் கிருபையினால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். காலை நேரத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். இந்த காலை நேரத்துடைய ஆட்சி அல்லாஹ்வுக்குரியது. இதனுடைய ஆட்சி யாருக்குரியது? அல்லாஹ்வுக்கு உரியது. அவனுக்கே எல்லா புகழும். அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ். இந்த காலை நேரத்துடைய ஆட்சி அவனுக்குரியது, அவனுக்கு எல்லா புகழும் உரியது. நாங்கள் காலை பொழுதை அடைந்து விட்டோம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன். இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இந்த துவாவுல இரண்டாவது பகுதியாக சேர்க்கிறாங்க. அடுத்த ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்றாங்க. இதான் துவா. ரப்பி அஸ்அலுக ஹைரமா ஃபி ஹாதல் யௌமி வ ஹைரமா பஅதஹு. என் இரட்சகா, அந்த வார்த்தையை பாருங்க, என் இறைவா, என் இரட்சகா, இப்படி சொல்லும் பொழுதே நம்முடைய உள்ளெல்லாம் அப்படி குளிரணும். உண்மையான இரட்சகனை வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். என் இரட்சகா, என் இறைவா, இந்த நாளின் நன்மையை, இந்த நாளில் இருக்கக்கூடிய நன்மையையும் மற்றும் இந்த நாளுக்குண்டான, இந்த நாளுக்கு பின்னால் உள்ள நன்மையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். ரப்பி அஸ்அலுக ஹைரமா ஃபி ஹாதல் யௌமி வ ஹைரமா பஅதஹு. இந்த நாளின் நன்மையையும் இந்த நாளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நன்மையையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். அதே போன்று நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க, வ அஊது பிக்க மின் ஷர்ரி ஹாதல் யௌமி வ ஷர்ரிஹா வ ஷர்ரி மா பஅதஹு. இந்த நாளில் ஏற்படும் தீங்குகளிலிருந்து, இந்த நாளில் ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து. இன்னைக்கு காலை நேரத்தை நம்ம அணைஞ்சிட்டோம். இந்த நாள்ல என்ன நடக்குன்னு யாருக்காவது தெரியுமா? நமக்கு ஷர்ரும் நடக்கலாம், ஹைரும் நடக்கலாம். அதனால அல்லாஹ்விட்ட காலையில அடைஞ்ச உடனே இந்த துவாவை கேட்கிறோம், இறைவா இந்த நாளில் ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்தும் இந்த நாளுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய தீமையிலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் யா அல்லாஹ். ரப்பி அஸ்அலுக ஹைரமா ஃபி ஹாதல் யௌமி வ ஹைரமா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அதுக்கு அடுத்தது கேட்கிறாங்க, ரப்பி அஊது பிக மினல் கஸலி வ சூயில் கிபரி. ரொம்ப அற்புதமான துவா, எல்லோருக்கும் தேவையான துவா, மறந்துடாதீங்க. இந்த துவாவை இன்னிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஓதாமல் இருக்கக்கூடியவளாக நாம் ஆகிவிடக்கூடாது. ஓதக்கூடிய ஒரு துவா, கண்டிப்பாக கேட்கக்கூடிய துவா. ரப்பி அஊது பிக்க மினல் கஸலி வ சூயில் கிபரி. இறைவா, சோம்பேறித்தனத்தை விட்டும், சோம்பேறிகளாக இருக்கிறாங்களா இல்லையா, இது மாதிரியான சோம்பேறித்தனத்தை விட்டும், அது மட்டும் இல்லாமல் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும் தள்ளப்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல கத்து தந்தாங்க. இந்த இடத்துல மோசமான முதுமை அது வர இருக்கு நமக்கு. நல்ல தடகாத்திரமா இப்ப இருக்கிறோம். நாட்கள் செல்ல செல்ல, மாதங்கள் ஓட ஓட, வருடங்கள் கழிய கழிய நம்முடைய எல்லா திடகாத்திரம் குன்றி போயிடும். துடியோடு இருக்கிற மனுஷன் தான் இருக்கிற வரைக்கும் தான் மனுஷன் என்ன செய்வான், என்ன விட்ட ஆள் இல்லம்மா. நீங்க பார்க்கலாம், எத்தனையோ நபர்கள் அவங்களுடைய வயதுல எப்படி இருந்தார்கள், வயசான காலகட்டத்தில் அடங்கி ஒடுங்கி அவருடைய பேச்செல்லாம் அடங்கி யாருடைய உதவியாவது தேவைப்படக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய எத்தனை மனிதர் நம்ம பார்க்கிறோம். அது ரொம்ப மோசமான ஒரு நிலை. ரப்பி அவுது பிக்க மினல் கசலி ஒசூயில் கிபர், இறைவா சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தரேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கடைசியா இந்த கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தர்றாங்க. ரப்பி அவுது பிக்க மின் அதாபில் கபிரி, இறைவா ரப்பி அவுது பிக்க மின் அதாபின் ஃபின்னார், முதல்ல நரகத்தை கேட்கிறாங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்கிறாங்க. என் இரட்சகரே, நரகத்துடைய வேதனையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அதாபின் ஃபில் கப்ரி, அதே போன்று கபருடைய வேதனையை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காலையையும் அடையக்கூடிய நேரத்தில் இந்த துவா ஓதி இருக்கிறாங்க, நமக்கு ஓத கற்றும் தருகிறார்கள். இதை விட்டு நாம் என்ன செய்யறோம், இன்னைக்கு பாராமுகமா இருக்கிறோம். என்னப்பா எவ்வளவு பெரிய துவா, சின்ன சின்ன துவாவே நாங்கள் இன்னும் மனப்பாடம் பண்ணல, இது எவ்வளவு பெரிய துவாவா இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடறோம், அதை கடந்து போய் விடுகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய துவா. எதிர்கால வாழ்க்கை இந்த உலகத்துடைய வாழ்க்கை இல்லை, உலகத்திலே இருக்கதான் செய்யுது. முதுமையா மோசமான முதுமை விட்டு பாதுகாப்பு தேடுறோம். அதை விட ரொம்ப முக்கியம் என்னது, எங்கேயாவது மூத்தா போயிடுவோம். மூத்தா போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் கபூர்ல கொண்டு வைக்கிறானே, அங்க மூத்து வருமா? மூத்து வராது, நிரந்தரமான வாழ்க்கை. அப்ப அந்த வாழ்க்கை கபருடைய வாழ்க்கையும் மறுமையுடைய வாழ்க்கையும் நமக்கு சிறப்பா இருக்கணும். கபூர்ல அல்லாஹ் நமக்கு வேதனை தந்து விடக்கூடாது. நாளை மறுமையிலே நரகத்தில் அல்லாஹ் என்ன செய்ய கூடாது, நம்மளை போட்டு விடக்கூடாது. நரகத்துடைய கொள்ளிக்கட்டைகளாக நம்மை ஆக்கிவிடக்கூடாது என்பதில் உணர்ந்து செய்யக்கூடிய துவாவாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதுவோம். எழுதி என்ன செய்வோம், சோற்றில் எழுதி வச்சுக்குவோம். நம்ம எப்ப காலை நேரத்தை எங்க உட்காருவோமோ அதை ஓதுவோம், பார்த்து படிப்போம். ஒரு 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 10 நாள், ஒரு மாசம் தொடர்ச்சியாக அதை நம்ம படிக்கணும். என்ன ஆயிடும், நம்முடைய உள்ளத்துல மனப்பாடம் ஆயிடும். இப்படி துவாக்கள் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் இது போன்ற துவாக்களை ஓதக்கூடிய மக்களா இருப்போம். ஒரே ஒரு தடவை நான் சொல்லித்தரேன், நீங்க திரும்ப சொல்லுங்க. அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ரப்பி அஸ்அலுக ஹைரமா ஃபீ ஹாதல் யௌமி வ ஹைரமா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கசலி வ சூயில் கிபர். ரப்பி அஊது பிக மின் அதாபின் ஃபின்னார் வ அதாபின் ஃபில் கபர். துவாவை என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து ஒவ்வொரு காலை நேரத்தை நாம் அடையும் பொழுதும் இந்த துவாவை ஓதக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று வல்ல இறைவனிடத்திலே துவா செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.